சூப்பராக போகுது. இது நிறைய.
இது நாள் வரைக்கும் படிச்சது வேற மாதிரி.
ஆமாம்,
திருப்பள்ளி.
திருப்பள்ளி எழுச்சி. திருப்பள்ளி எழுச்சி பார்க்கலாம். மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி, திருவாசகம் போற்றி, திருக்கைலாய பரம்பரை போற்றி, சம்பந்த சரணாலய அடிகள் திருவடிகள் போற்றி. திருப்பெருந்துறையில் அருளியது. மறைப்பு சக்தி நீங்குதலை இது சொல்லுகிறது. முதல் மந்திரத்தை நாம் முடிச்சிட்டாலும் முடிச்சிட்டோம்னு இல்லை, திரும்ப வருவோம். வேறு நூல்கள் விரிவான உரை பார்க்கணும். இப்போ நம்ம அவசரத்துக்கு பார்க்கிறோம். ரெண்டாவது மந்திரம் பார்க்க போகிறோம். போற்றியன் வாழ்முதல் பார்த்துட்டோம். இரண்டாவது மந்திரம் அருணன் இந்திரன் திசை அணுகினன்கிற மந்திரத்துக்கு பொருள் எழுதலாம். சூரியன் கிழக்கு திசையில் தோன்றினான். கிழக்கு திசைக்கு இந்திரன் அதிபதி, அதனால் இந்திரன் திசை என்று மாணிக்கவாசகர் சொல்லுகிறார். இரவின் இருள் நீங்கியது. பிராக்கெட்ல புற இருள் நீக்கம் அகையிருள் நீக்கத்திற்கு குறிப்பு. சூரிய ஒளி தோன்றியது. பிராக்கெட்ல என்ன எழுதணும்? அதாவது சூரிய உதயம் ஞான உதயத்திற்கு குறிப்பு. தாமரை போன்ற உன்னுடைய முகத்தில் தோன்றும் அருள் போல சூரியனுடைய ஒளி பரவுகிறது. கண்களை போன்ற தாமரைகள் விரிகின்றன. வண்டுகள் ஒலிக்கின்றன. திருப்பெருந்துறை சிவபெருமானே ச அருள்நிதி தரவரும் ஆனந்தமலை. ச திருப்பெருந்துறையில் உள்ள சிவபெருமானே, அருள் செல்வத்தை தரும் இன்ப மலையை நீ எல்லா கடலுக்குள் அலைகட எல்லா பொருட்களும் அலைபோல் தோன்றி உனக்குள் அடங்குகிறது. நீ ஒரு பெருங்கடல்.
உதயம் என்ற சொல்லுக்கு உதய ஒளி என்று பொருள் எடுக்கணும். அகன்றது என்ற வார்த்தைக்கு நம்ம எப்பவுமே நீங்கியதுன்னு பொருள் எடுக்கணும். இங்க அகலமானதுன்னு பொருள் எடுக்கணும். பரவியது. ஒரு அகன்ற இடம் சேர சொல்றோமல்ல, அதிகமான அகன்றது, பரவியதுங்கிற பொருள் எடுக்கணும். அகன்றது இது ரொம்ப முக்கியமான இடம் இந்த மந்திரத்துல. இந்த மந்திரத்துல பொருள் எடுக்கிறதுல கவனமா இருக்கிறது இந்த அகன்றதுங்கிற வார்த்தை. நீங்கியதுன்னு பொருள் அல்ல, அகலமாக பரவியது என்று பொருள்.
பரவியது.
தாமரை கண்களோடு ஒப்பிடப்பட்டிருக்கிறது. கடி வாசனை. ஓர் என்ற சொல்லுக்கு அறிவாயாக, ஆராய்வாயாக. ஓர் அறிவாயாக அல்லது ஆர்வாய். துயில் ஏல் ஓர் எம்பாவாய். ஏலோர் எம்பாவாயை எப்படி பிரிப்பாங்க? ஏல் ஓர் எம்பாவாய்.
ஓர் எம்பாவாய்.
ஓர் என்ற சொல்லுக்கு ஆராய்தல் என்று பொருள். ஓர் என்பதற்கு அறிக அல்லது ஆராய்க. அறுபதம் என்ற சொல்லுக்கு வண்டு. ஆறு கால் இருக்கிறதுனால வண்டுக்கு பேரு அறுபதம். நிறை என்ற சொல்லுக்கு வரிசைன்னு பொருள். நிறை என்றால் வரிசை என்று பொருள். பட்டினத்து அடிகள் இறைவனை அலை போன்றவன் என்று சொல்லுகிறார். இப்போ நம்ம அதனுடைய கருத்துரை பார்க்கலாம். இறைவன் கிழக்கு திசையில் தோன்றுகிறது, சூரியன் கிழக்கு திசையில் தோன்றுகிறது. அருணன் என்பது சிவந்த சூரியன். அந்த அருணன்கிறது வந்ததுதான் அருணாச்சலம். அருணம்னா சிவப்பு, அருணம்னா சிவப்புன்னு அர்த்தம். இந்த அருண சூரியன்கிறது அந்த சூரிய உதயத்துக்கு முந்தைய எதனுடைய நிறம்?
வானம்.
சூரியன் தெரியாது, ஆனால் கீழ்வானம் எப்படி இருக்கும்? சிவப்பாக இருக்கும். அதுதான் அருணோதயம்.
அந்த சூரியனே ரொம்ப பெருசா செக்க செவேர்னு இருக்கும்.
பெருசாக இருக்கும், ரொம்ப பெருசாக, அளவுக்கு அதிகமாக செக்கதான்.
அது சிவராத்திரியில தேர் வைக்கணும்.
அதுதான் அருணோதயம். அதுதான் அருணோதயம். அதை நாம் எதுவாக எடுத்துக்கொள்ளணும்னா, அதாவது ஞான உதயத்துக்கு முந்தைய நிலை, யோகத்துக்கும் ஞானத்துக்கும் இடைப்பட்ட நிலை, அதுதான் அருணோதயம். குறிப்பு, ஞானத்துக்கும் யோகத்துக்கும் இடைப்பட்ட நிலை தான் அருணோதய நிலை.
அதனால தான் நீங்கள் யோகத்தில் வந்து இறைவனை வந்து ஜோதியார் பார்க்கணும்னு தெரியுது. இப்போ நான் சொன்னதுக்கு பிரமாணம் என்னன்னு கேட்பீங்க. யோகத்தில் இறைவனை ஜோதியாக பார்க்கணுங்கிறார் யாரு? அருள்நந்தி சிவன் சித்தியாரில் சொல்கிறார்.
அருட்சிவம்.
யோகத்தில் இறைவனை எதா பார்க்கணும்?
ஒளிச்சுடர்.
ஜோதியாக பார்க்கணும். அப்போ ஜோதியாக பார்க்கணும்னு சொன்னால் சிவப்பு கலரில் தான் பார்க்க முடியும். புரியுதா? அதைத்தான் நான் சொன்னேன். யோகம் முடிகிற இடம், ஞானம் தொடங்குற இடம் தான் சிவப்புக்கான குறிப்பு.
விளக்கேத்தி வச்சாலே சிறப்பாக
அந்த சிகப்பாக தெரிய ஆரம்பிக்கும். அதை இதில் எடுத்துக்கொள்ளணும். கிழக்கு திசையை இந்திரன் திசை என்று சொன்னது அத்திசைக்கு இந்திரன் அதிபதி என்பதை சொல்ல. அதனால தான் இன்னைக்கு நீங்கள் நம்ம வீடுகள் கட்டும்போது கூட அந்த திசை வாஸ்து பொருந்தது பாருங்க. அதில் வந்து அந்த கிழக்கு திசை வீட்டில் இந்திரனை பொருத்தி வாஸ்து சொல்லுவாங்க. வாஸ்துல எந்த திசைக்கு இந்திரனை பொருத்தி சொல்லுவாங்க?
கிழக்கு
கிழக்கு திசைக்கு இந்திரனை பொருத்தி வாஸ்து சொல்லுவாங்க. அது காரணம் அதுதான். ஒரு தடவை நான் மாரியம்மன் கோயிலில் இந்த மந்திரத்துக்கு விளக்கம் சொல்லிட்டு இருக்கிறேன். ஒருத்தர் ஒரு ஹெச்எம், இந்த சந்த ரோடு பக்கத்தில் பார்க் ஸ்கூல்பாங்கல்ல, சந்த ரோடு பக்கத்தில் ஒரு ஹையர் செகண்டரி ஸ்கூல், உள்ளே இருக்கிற சின்ன ஸ்கூல் இல்லை, பெரிய ஸ்கூல், மெயின் ரோட்டு ஸ்கூல், அந்த கேந்திர வித்யாலயா இருக்கிற ஸ்கூல்.
ஆமா, மெயின் முனிசிபல்.
அங்கே ஹெச்எம்மாக இருக்கிற ஒருத்தர் வீடு மாறுறாரு.
சரி.
ஞாயிற்றுக்கிழமை குடியேறக்கு போகிறாரு, வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு வந்திருக்கிறாரு, ஜாமான்லாம் கடத்திட்டு இருக்காரு. வீடு கிழக்கு வாசல், அது வரைக்கும் வேற வாசல் வீட்டில் இருந்திருக்கிறாரு. இது நமக்கு பயன்படுமா பயன்படாதான்னு அவருக்கு ஒரு உலட்டல்லே எங்கே வர்றாரு?
கோயில்.
கோயிலுக்கு வரைய ஃப்ரெண்டு, எனக்கு தெரிஞ்சவரே, என்னோட சீனியர் வாத்தியார். அவர் ஹெச்எம்னா வாத்தியார், அவ்வளோதான் வித்தியாசம். நான் மைக்கில் சொல்லிட்டு இருக்கிறேன், கிழக்கு வாசல் நமக்கு பொருந்துமா பொருந்தாதா, இது வரைக்கும் வேறு வாசலில் இருந்துட்டோமா, ஜாதகம் பொருந்துமா? அப்போ நான் சொல்லிட்டு இருக்கிறேன், கிழக்கு வாசல் இந்திரனுக்குரியது, இந்திரனுக்குரியது என்று வாஸ்து சொல்லுது. இந்திரனுக்குரிய அந்த தன்மைகள் எல்லாம் அதில் குடியிருக்கிறவங்களுக்கு கிடைக்கும். தைரியமாக எந்த வாசலில் குடியிருக்கலாம்.
கிழக்கு.
ஒவ்வொரு வாசலுக்கும் ஒரு சிறப்பு உண்டு. வியாபாரிகள் வந்து மேற்கு வாசலில் இருப்பாங்க. வியாபாரிகளுக்கு மேற்கு வாசல் தெற்கு வாசல் தான் ஒத்துக்கிடும். அவனுக்கு வந்து பொருள் தேங்கக்கூடாது வியாபாரிக்கு. நீங்கள் உங்கள் வீட்டிலேயே மேற்கு மூலையில் ஒரு அரிசி மூட்டையை வைக்க சீக்கிரம் முடிஞ்சிடும், சொந்தக்காரன் வந்து தின்னுட்டு போயிடுவாங்க. வீட்டுக்குள்ள அந்த திசைக்கு அந்த தன்மை இருக்குது, புரியுதா? மேற்கு வாசல் தெற்கு வாசலில் பொருட்கள் வெளியே போயிட்டே இருக்கும். வியாபாரிக்கு எது வேணும்?
வியாபாரம் நடக்கணும்.
பொருள் வெளியே கிளம்பிக்கிட்டே இருக்கணும். நமக்கு ஒத்துக்கிடாது. நமக்கு வந்து வடக்கு கிழக்கு மேட்ச் ஆகும். அதுக்கடுத்தது கொஞ்சம் நம்முடைய ஜாதகத்தை பொறுத்து. அவர் ஒரு ஜாதகத்துக்கு என்ன எடுத்துக்கிட்டிங்கன்னா, நான் இப்போ வாங்கியிருக்கிற வீட்டில் குடியிருந்தவங்களுக்கு தெற்கு ராசி தெற்கு வீடாக புழங்கினார். எனக்கு ராசி வடக்கு, நான் வடக்கு வாசலாக புழங்கினேன். அது ஜாதகமும் அதில் மேட்ச் ஆகும், சரியா? அப்போ அதை கேட்டுட்டு அவர் சொற்பொழிவு முடிஞ்சவொடனே, தம்பி இப்படி இந்த மாதிரி குழப்பி பயங்கரமான மண்டை குழப்பத்தில் வந்துட்டு இருந்தேன், கரெக்டாக எங்களுக்கே விடை சொல்கிறீங்க அப்படின்னு சொன்னார்.
அவர் மகன் வந்து நம்ம உடுமலைப்பேட்டையில் அண்ணா யூனிவர்சிட்டி ஸ்டடி சென்டர் வச்சிருந்தார். விசாரிச்சிங்கன்னா கண்டுபிடிக்கலாம். சொந்த ஊர் எதுன்னா அவருக்கு இந்த தேவனூர் புதூர். தேவனூர் புதூர் தான் அவருக்கு சொந்த ஊர் அவருக்கு. எனவே இந்த சூரியனை சேர்த்து சொல்றதுல நமக்கு வந்து வேதம் உண்டு, வேதத்தில் இருக்கிற கர்மாக்களும் நமக்கு உண்டு. அதனால இந்த சித்தாந்தத்தை பேசும்போது அவர் எதையும் பேசுறாரு. இந்திரன் எதற்கு அதிபதிங்கிறதையும் சொல்றாரு.
சொல்ற
அதுதான் இதுல அதுக்காக சொன்னேன், இந்திரன் இதற்கு அதிபதிங்கிறதையும் நமக்கு சுட்டி காட்டுறார். அடுத்தது இரவு ஒளி உதய ஒளி எல்லாமே சொல்லியாச்சு. அடுத்தது ரொம்ப முக்கியம், உன் முகம் தாமரை போல் இருக்குங்கிறார். அது ரொம்ப முக்கியம், ரொம்ப முக்கியமானது. அது தாமரை போல் இருக்கிறது. அது அபிராமி அந்தாதில அம்மையுடைய எல்லாத்தையுமே தாமரையோடு ஒப்பிடுற ஒரு பாட்டு இருக்குது, ஞாபகம் இருக்கா? அம்மையினுடைய கைகள் பாதங்கள் எல்லாத்தையுமே எதோட ஒப்பிடுவது? தாமரையோடு ஒப்பிடுற ஒரு மந்திரம். அதை எழுதிடுங்க, அபிராமி அந்தாதின்னு போட்டுடுங்க. தாமரையோடு ஒப்பிடுகின்ற ஒரு மந்திரம் இருக்கிறது. அந்த தாமரை போல் இறைவனுடைய முகம் மலர்கிறது என்பது இறைவனுடைய சக்தி அருள் சக்தியாக நிற்பதற்கான குறிப்பு.
ஆமாம்.
பாதாம்புயமும் அருணாம்புதய புயமும், நான் சொல்றேன் எழுதிடுங்க, கருணாம்புயமும் நான் சொல்றேன் எழுதிடுங்க.
கருணாமயம். கருணாமயம்.
பாதாம்புயமும் அருணாம்புயமும் கருணாம்புயமும் புயமும் புயமும் புயம் புயம்னா தாமரை பூவை குறிக்கும். இறைவனுடைய முகம் தாமரை போல் என்பது இறைவன் என்ன சக்தியாக நிற்பதை காட்டும்? அருள் சக்தியாக நிற்பதை காட்டும். அதாவது பாச நீக்கம் முடிவுக்கு வந்து இருவினை ஒப்பு மலபரிபாகம் சத்திரிபாதம் நிகழ்வதை குறிக்கிறது தான் தாமரை போன்ற முகம். அதனாலதான் முதல் மந்திரத்திலே ஏற்றினின் திருமுகத்தினாரு, திருமுகம், திருநாளே அருள்தான், திருவாகிய முகம், அருளாகிய முகம் என்று பொருள் எடுக்கணும்.
திருமுகம்
திருமுகத்து எமக்கு அருள் மலரும்னாரு. விடை நீங்க நான் சொன்னதுல உங்களுக்கு டவுட் வந்துன்னா அங்கே எடுத்துக்கிடணும், டவுட் வராது, அது வேற விஷயம்.
அருள்
ஏற்றினின் திருமுகத்து எமக்கு அருள், அதைத்தான் நாங்கள் தாமரையை வச்சு விளக்கிட்டு இருக்கிறோம். புரியுதா உங்களுக்கு? அப்படி எடுத்துக்கொள்ளணும்.
அதையும் சொல்லாதீங்க. சூரியனை பார்த்து தாமரை மலர்ற மாதிரி இறைவனை பார்த்து நம்மளும்
ஆமா சொல்றோங்கிறத எடுத்துக்கலாம். அடுத்தது அந்த சூரிய உதயத்தில் தாமரை மலர்கிறது, அதுபோல இறைவனுடைய தாமரை போன்ற முகமலர்ச்சியில் ஆன்மாக்கள் விரிவடைகின்றன. சித்தாந்தத்துக்கே போயிடலாம். ஆன்மாக்கள் விரிவடைகின்றன. விரிவடைதல் என்பதன் பொருள் ஒன்று, கரமலர் முட்டித்து
இருதயம்
இருதயம்
கரமலர் முட்டித்து இருதயம் மலர அப்படின்னு ஒரு பொருள் எடுக்கலாம். இன்னொன்று, ஆன்மாக்கள் தாமரை போல் விரிவடைகின்றன என்று பொருள் எடுக்கலாம்.
சைவ சித்தாந்தப்படி ஆன்மா விரியணும்னா ஆணவ மூலம் நீங்கணும், அப்பதான் ஆன்மா விரியும் சைவ சித்தாந்தப்படி. இங்கதான் ஆணவ மூலம் நீங்கி இருக்குது இல்லை. இந்த பொருள் ஒருத்தருமே இப்போ யோசிக்கிறது இல்லை. நம்ம புதுசாக அன்னைக்கு பொருள் சொல்லிட்டு இருக்கிறோம்.
இருள்
அதாவது ஆன்மாவினுடைய விரிவு என்று பொருள் எடுக்கணும். நீங்கள் அந்த சித்தாந்த வகுப்புல நோட்ஸ் கொடுத்துருக்குறோம். ஒரு குளத்துல நிறைய பாசி இருக்குது, பாசி விலகுன அளவுக்கு தான் தண்ணி தெரியுது, உடம்பு அளவுக்கு தான் உயிர் தெரியுது. ஆனால் உயிர் எங்கேயும் இருக்குது.
உடம்பை தாண்டி
அதைத்தான் இங்கே பார்க்கணும்னு இருக்கு. தாமரை விரிவது போல எது விரிகிறது? ஆன்மாக்கள் விரிவடைகிறது. ஏன்னா என்ன மூலம் போனால் ஆன்மா விரியும்னு சித்தாந்தம் சொல்லுது.
ஆணவம்
இங்கே ஆணவ மூலம் போனது தான் அவரே சொல்கிறாரு. நானாக குறிப்பாக சொல்லிட்டு இருக்கிறேன். ஆணவ மூலம் போனது தான் அவரே சொல்கிறாரு என்று பொருள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதனால தான் இங்கு இன்னொரு உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி இருக்குது. தாமரையை கண்களோடு ஒப்பிடுறாரு. சைவ சித்தாந்தத்தில் கண்களோடு ஒப்பிடப்படுவது ஆன்மாக்கள். ஆன்மாக்களை தான் எதோடு ஒப்பிடுவாங்க?
கண்ணோடு
கண்களோடு ஒப்பிடுவாங்க. இப்படியெல்லாம் சித்தாந்த பொருள் பார்க்கணும். சித்தாந்த பொருளே இல்லை, சொற்பொருள் தான் இருக்குது. அந்த பொருள் பார்க்கணும். வண்டுகள் சுத்த ஆன்மாக்களை குறிக்கும். வண்டுகள் ரீங்காரம் இடுதல், அதுக்கு எங்கே போகணும்னா பண்டிதமணியுடைய உரை இப்போ நம்ம பேசுகிறத நல்லா குறைச்சிட்டோம், அதை திரும்ப கூட்டணும். வண்டுகள் ரீங்காரம் இடுதலுக்கு எங்கே போகணும்னா மதுகரம், அந்த மதுகரம் முரலும் அல்ல, அந்த மந்தம் முரல் வண்டு.
அந்த முறை வந்து
நீத்தல் விண்ணப்பத்தில் 36வது மந்திரம் மந்தம் முரல் வண்டு. அங்கே அந்த இடத்துல உரை எழுதும்போது பண்டிதமணி வண்டுகள் ஆன்மாக்கள், வண்டுகள் ஒலி எழுப்பினால் அது பசுபாச ஞானம், வண்டுகள் ஒலி அடங்கினால் அது பதிஞானம் என்று சொல்றார். இங்க வண்டுகள் ரீங்காரம் செய்கிறதுன்னு சொன்னதுனால இன்னும் என்ன ஞானம் வரல, பதிஞானம் வந்ததா சொல்லக்கூடாது. ஏன்னா ரெண்டாவது மந்திரத்துல அதை சொன்னீங்கன்னா மீதி இருக்கிற 8 மந்திரத்துல என்ன சொல்ல முடியும்? அதனால அதை வந்து குறிப்பாக எடுத்துக்கிடணும். பசுபாச ஞானங்களிலிருந்து விடுபடுகிற நிலைன்னு சொல்லணுமே தவிர எந்த ஞானம் முழுசாக வந்து விட்டதுன்னு சொல்லக்கூடாது. பதிஞானம் வந்ததுன்னு சொல்லலாம், முழுசாக வந்துட்டுன்னு சொல்லக்கூடாது என்ற குறிப்பாக எடுக்கணும். அடுத்து சொன்னார், அருட்செல்வத்தை தரவரும் இன்பமலையே. அந்த இடத்த நல்லா கவனிக்கணும். அருள்நிதி தரவரும் ஆனந்த மலையே. அந்த வரிக்கு கவனமா பொருள் சொல்லணும். நீ ஆனந்த மலையாக இருக்கிறாய், ஆனா கொடுக்க வந்தது எதைத்தான்? அருள்நிதியை தான். அதை கவனமா படிங்க. அருள்நிதி தர வரும் ஆனந்த மலை. நீ ஆனந்த மலை, ஆனால் எனக்கு நீ இந்த நேரத்தில் இந்த ரெண்டாவது மந்திர ஸ்டேஜில் எனக்கு கொடுக்க வந்தது அருளை தான். ஏன்னா அருளை கொடுக்காமல் எதை கொடுக்க முடியாது?
ஆனந்தம்
ஆனந்தத்தை கொடுக்க முடியாது. சரியா? அருளில் அழுந்த செய்துதான் ஆனந்தத்தில் அழுந்த செய்ய முடியும். அதனாலதான் அருள்நிதி தர வரும் ஆனந்த மலையினர். அருள்நிதி தர வரும் ஆனந்த மலையினர்.
அதை இந்த இடத்துல நீங்கள் வந்து தசகாரியத்தை யோசிச்சிங்கன்னா ஆன்ம சுத்தி, சிவயோகம். சிவயோகம்லாம் நான் இதில் பொருளே சொன்னேன். கரமலர் முட்டித்து இருதய மலரங்கிறது சிவயோகம். சிவயோகம்,
சிவதரிசனம்,
சிவயோகம், சிவ தரிசனம். சிவ தரிசனம் சொல்லவே வேண்டாம். உன்னுடைய முகம் எது மாதிரி இருக்கிறாரு.
தாமரை
இது நீங்கள் சித்தாந்தத்தில் பார்த்தா அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த மந்திரத்துக்குள்ளே நீங்கள் ஆன்ம சுத்தி எடுக்கணும். அடுத்து என்ன எடுக்கணும்?
சிவயோகம்.
சிவயோகம், சிவதரிசனம்,
சிவயோகம் எடுக்கணும், சிவ தரிசனம் எடுக்கணும். என்ன எடுத்துடக்கூடாது?
சிவபோகம்,
போகம் இப்போவே எடுக்கலாம், முழுசாக எடுக்கக்கூடாது. அப்படின்னா மீதி மந்திரங்களுக்கு பொருள் சொல்ல முடியாமல் போயிடும். சரியா? இப்போவே எடுக்கக்கூடாது. அருள்நிதி தரவரும் ஆனந்த மலைங்கிறது ஒரு அழகான வரி. அதாவது ஒருத்தர் பல கோடி வைத்திருக்கிறார், ஆனால் அவர் கொடுக்க வந்தது சில ஆயிரங்கள் என்பது போல, நீங்கள் பேரின்பத்தை வச்சிருக்கிறீங்க, ஆனால் எனக்கு கொடுக்க வந்தது எதைத்தான்? அருளை தான். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அருளை கொடுக்காமல் எதை கொடுக்க முடியாது? ஆனந்தத்தை கொடுக்க முடியாது. அற்புதமான இடம். அலைகடலே என்ற வார்த்தை இறைவன் அந்தம் ஆதி என்ற ஒன்னாம் நூற்பாவினுடைய பொருள். எல்லாம் இறைவனுக்குள் ஒடுங்கி இறைவனிடத்திலிருந்து தோன்றுகிறது என்பதுதான் அலைகடல். அலையுடைய கடல் போனவன், அலைபோல் தோன்றி அடங்குவதற்குரிய பெருங்கடலே, எல்லாம் உனக்குள் அலைபோல் தோன்றுகிறது, எல்லாம் உனக்குள்ளேயே அடங்குகிறது. தோற்றமும் உன்னிடத்தில் ஒடுக்கமும் உன்னிடத்தில் என்பதை இதை நாம் ஒன்றாவது நூற்பாவோட பொருத்தி படிக்கணும்.
ஒடுக்கம்.
இந்த மந்திரங்களை நாம் முடிச்சதா நினைச்சிடாதீங்க. நாம் விரிவான விளக்கத்தோடு மீண்டும் படிக்கலாம் என்று சொல்லி வகுப்பை நிறைவு செய்வோம். பிழைத்தவை பொறுக்கையெல்லாம் பெரியவர் கடமை போற்றி இன்று நமக்கு கிடைத்த அனைத்து சிறப்புகளையும் என்னுடைய குருநாதர் சம்பந்த சரணாலய அடிகள் திருவடிகளில் எண்ணமலர்களாக சமர்ப்பித்து எதியமை பணிகொள்ளும் ஆறுது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாய் என்று நாளைய பணி நோக்கி செல்வோம். சிவாய நம சிவாய. ஓகே, இன்னைக்கு சாமியும் கும்பிட்டாச்சு, வகுப்பு எடுத்தாச்சு. சிவா குருவே.